வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். MGRஇன் திரைப்பட வரலாறு தொடர்கின்றது. நாயகன் ரஞ்சன், நாயகி TR Rajakumari, villain MGR. MGRஇன் 12வது படமாக 1945 வெளியானது சாலிவாகன். அதில் தான் MGR முதன்மை வில்லனாக மேன்மை பெற்றார். TR Rajakumari 1939 Kumara குலோத்துங்கனில் கதாநாயகியாக ஒப்பந்தமான போதிலும் அவர் நடிப்பில் முதலில் வெளியான திரைப்படம் முதன்மை இயக்குனர் கே. சுப்பிரமணியத்தின் கச்சதேவயானிதான். அவர் கச்சதேவயானியை தொடர்ந்து மனோன்மணி, சிவகவி, குபேர குசேலா, ஹரிதாஸ் என சின்னப்பாவுடனும் பாகவதருடனும் மாறி மாறி வெற்றி படங்களை தந்து நம்பர் 1 ஹீரோயினாக வலம் வந்து கொண்டிருந்தார். 44 வந்த ஹரிதாசும் 48 வெளியான ஜெமினியின் சந்திரலேகாவும் அவர் புகழை உச்சத்திற்கு உயர்த்திவிட்டன. 54 மனோகராவில் வில்லியாக முத்திரை பதித்தவர் 63 வெளியான கவியரசரின் வானம்பாடி வரை திரையுலகில் தன் நிகரின்றி வலம் வந்தார். வில்லனாக வந்தாலும் MGRக்கு முக்கியத்துவம் உள்ள பிரதான பாத்திரம். இவர்களுடன் P S. Balaiah, KLV Vasantha, MR Santhanalakshmi, Nagercoil Mahadevan என அறிமுகமான நடிகர்கள். கர்ண பரம்பரையாக வந்த விக்ரமாதித்தன் கதைகளிலிருந்து உருவப்பட்ட ஒரு கதைதான் சாலிவாகன். 5 கிரகங்கள் ஒன்று சேர்ந்த சுப வேளையில் ஆதிசேஷனின் திட்டப்படி குயவர் குலத்தில் அவதரித்தவன் தான் சாலிவாகன். அவனது தங்கை முறையான நந்தினியின் பொம்மையை கவர்ந்து சென்ற இளவரசி சந்திரலேகாவுடன் அவனுக்கேற்பட்ட மோதல் பின்னர் காதலாக கனிகின்றது. மகளின் காதலை ஏற்றுக்கொள்ளாத அவளின் தந்தை சாலிவாகனை சிறைப்படுத்தி சந்திரலேகாவிற்கு சுயம்பரமும் வைக்க ஏற்பாடு செய்கின்றான். சாலிவாகனின் தங்கை நந்தினியை விரும்புகின்ற விக்ரமாதித்தனும் சுயம்பரத்திற்கு வருகின்றான். சாலிவாகனும் சிறையிலிருந்து தப்பி சுயம்பர மண்டபம் வருகின்றான். சாலிவாகனுக்கும் விக்ரமாதித்தனுக்கும் இடையே வாட்போர் மூழ்கின்றது. சாலிவாகன் வெற்றி வாகை சூடி சந்திரலேகாவிற்கே மாலை சூடுகின்றான். மந்திர தந்திரங்கள் விரவிய கற்பனை காதற் கதையொன்று. பிரபல மணிக்கொடி எழுத்தாளர் BS ராமையாவின் திரைக்கதைக்கு வசனம் எழுதியவர் பாடலாசிரியர் கம்பதாசன், இயக்கியவர் BN Rao. பாடக நடிகரான நாகர்கோவில் கே. மகாதேவன் இசையமைப்பாளராகவும் அவதாரம் எடுத்த படம் சாலிவாகன். 48 ஜெமினியின் சந்திரலேகாவில் நடித்து புகழீட்டு முன்னரே இதில் சந்திரலேகாவாக TR Rajakumari நடித்து ஒத்திகை பார்த்து கொண்டு விட்டார் போலும். சொந்த குரலில் பாடவல்ல மற்றொரு நடிகையான KLV Vasantha Vikramadithan MGRஇன் காதலியாக, ரஞ்சனின் தங்கையாக நடித்தார். சகலகலா வல்லவனான விக்ரமாதித்தனை வில்லனாகவும் ரஞ்சனை நாயகனாகவும் ஏற்றுக்கொள்ள ரசிகர்கள் விரும்பவில்லையோ என்னவோ படம் படுதோல்வி அடைந்து விட்டது. படப்பிரதியோ பாடலிசை தட்டுக்களோ கூட எஞ்சியதாக தெரியவில்லை. வாட்சண்டை காட்சியின் போது உண்மையாகவே ரஞ்சன் தன்னை தாக்க முனைவதாக MGR இயக்குநரிடம் முறைப்பாடு செய்ததாகவும் ஒரு தகவல். ரஞ்சனை பொறுத்த மட்டில் அவர் வில்லனாக வேடமேற்ற சந்திரலேகா ஜெமினியின் பிரமாண்ட தயாரிப்பாக அதன் பிரச்சார பலத்தால் வடக்கிலும் வெற்றி கொடி நாட்டியது. ரஞ்சனை தமிழ் ரசிகர்கள் முறையாக அங்கீகரிக்கும் முன்னரே நிஷான் என்னும் தலைப்பில் அபூர்வ சகோதரர்களையும் மங்களா எனும் மகுடத்தில் மங்கம்மா சபதத்தையும் மீளுருவாக்கம் செய்து ரஞ்சனை ஹிந்தி திரையுலகுக்கு தத்தம் செய்து கொடுத்து விட்டார் ஜெமினி வாசன். ஹிந்திக்கு சென்ற ரஞ்சன் அங்கு ஒரு சாகச நாயகனாக 50-60களில் மொத்தமாக ஒரு 30 படங்கள் மட்டில் நடித்து முடித்தார். தமிழை பொறுத்த மட்டில் சந்திரலேகாவுக்கு முன் 4 பின் 4 என ஆக ஒரு 9 படங்கள் தான் அவரது நடிப்பில் வெளிவந்துள்ளன. நீலமலை திருடனாக 57இல் சின்னப்பாதேவர் அவரை மீண்டும் தமிழுக்கு இழுத்து வந்தார். சந்தியாவுடன் நடித்த மின்னல் வீரனும் ராஜ சுலோச்சனாவுடன் நடித்த ராஜமலைய சிம்ஹனும் மடாரி ஹிந்தி திரைப்படத்தின் தமிழ் பதிப்பான மன்னன் மகளும் 1959இல் ஒரே ஆண்டில் வெளியான போதிலும் ரஞ்சனால் தமிழ் ரசிகர்களின் நெஞ்சில் இடம் பிடிக்க முடியவில்லை. அமெரிக்கரான எலிசா டங்கன் 1936இலிருந்து 1950 வரையான 15 ஆண்டு காலம் தமிழகத்தில் தங்கியிருந்து தமிழ் படங்களை மட்டுமே நெறிப்படுத்திய ஒரு ஆங்கிலேயர். அவர் நெறிப்படுத்திய 12 தமிழ் படங்களுள் 5இல் MGR நடித்துள்ளார். அவரது முதற் படமான சதி லீலாவதியிலும் சரி, இறுதிப் படமான மந்திரி குமாரியிலும் சரி பங்கேற்ற ஒரே நடிகர் MGR தான். அவர் இயக்கிய திரைப்படங்களில் மிக உன்னதமானது என்றால் அது மீராதான். MGRஇன் நடிப்பில் வெளியான 13வது திரைப்படம் மீரா. 7ஆம் நூற்றாண்டில் தமிழகத்து ஸ்ரீ வில்லிபுத்தூரில் பிறந்த சூடிக்கொடுத்த சுடற்கொடி கோதை ஆண்டாளைப் போல 16ஆம் நூற்றாண்டில் வட இந்திய ஜோத்பூரில் மன்னன் மகளாக பிறந்து கண்ணன்பால் கொண்ட காதலால் அவனையே தன் காதலனாக வரித்து அவனுக்கே தன்னை அர்ப்பணித்து பக்தி பாக்களால் அவனை பாடி பரவிய வைஷ்ணவ வஞ்சிக்கொடிதான் மீரா. மீராவின் 18 வயதில் அவளை வற்புறுத்தி போஜராஜனுக்கு அவளை திருமணம் செய்து வைக்கின்றார்கள் பெற்றோர். இல்லறத்தில் ஈடுபாடில்லாது கண்ணனையே கணவனாக கற்பித்துக் கொண்டு பிருந்தாவனத்தில் கோபியர்களில் ஒருத்தியாக தன்னை பாவித்து பக்தி பரவசமூட்டும் பாடல்களை பாடியபடி துவாரகையை அடைந்து பஜன்கள் இசைத்தபடியே உலகோர் பார்த்திருக்க இறையோடு சங்கமித்து மோட்சப்பேர் அடைந்து விடுகின்றாள் மீரா. ஆண்டாளின் திருப்பாவை நாச்சியார் திருமொழி போல பக்தி மணம் கமழும் மீராவின் பஜன்களும் பிரபலமானவை. தாசி குலத்து பிறந்த எம்.எஸ். சுப்புலட்சுமியை சனாதனிகளின் எதிர்ப்பையும் மீறி மனைவியாக ஏற்றுக்கொண்ட பிராமண சீர்திருத்தவாதியும் சுதந்திர போராட்ட வீரரும் கல்கி பத்திரிகை உரிமையாளருமான தியாகராஜா சதாசிவம் இசையரசி MS புகழை உலகறிய பரப்ப விரும்பினார். 1938 கே. சுப்பிரமணியத்தின் சேவா சதனம் மூலம் கதாநாயகியாக திரையுலகில் குரல் பதித்தவர் தான் MS Subbulakshmi. Sakunthalai, Savitri என மற்றிரு படங்களிலும் நடித்திருந்த அவரை மீராவாக்கி பார்க்க விரும்பிய சதாசிவம் தமது நண்பர் கல்கிரா கிருஷ்ணமூர்த்தியின் துணையுடன் படத்தயாரிப்பில் இறங்கினார். ஆனந்த விகடனில் திரைப்பட விமர்சனங்களும் எழுதி கொண்டிருந்த எழுத்தாளர் கல்கிரா கிருஷ்ணமூர்த்தியின் தியாக பூமி எனும் நாவல் 1939 கே. சுப்பிரமணியத்தினால் திரைப்படமாக வெளியிடப்பட்டு பின்னர் பிரிட்டிஷ் ஆட்சியாளரால் தடையும் செய்யப்பட்டது. மீராவின் வரலாற்றை அடிப்படையாக கொண்டு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்களை கல்கி புனைய எலிசா டங்கனின் நெறியாள்கையில் SV வெங்கட்ராமனின் கர்நாடக இசை பின்னணியில் மீரா உருவாகி 1945 நவம்பரில் தீபாவளி அன்று திரையை தழுவியது. அந்நாளைய கல்கி இதழில் சினிமா விமர்சனங்களும் விளம்பரங்களும் வெளியாவதுண்டு. ஆனால் முகப்பட்டையில் சினிமா சம்பந்தப்பட்டவரின் நிழற்படம் பிரசுரம் ஆவதில்லை. ஆயினும் மீரா படம் வெளியாவதற்கு ஒரு வாரம் முந்தைய கல்கி இதழின் அட்டையை MS சுப்புலட்சுமியின் அழகிய வண்ணப்படம் அலங்கரித்தது. மீரா திரைப்படம் பற்றிய கல்கியின் அனுபவங்கள் மீரா யாத்திரை எனும் நூலாகவும் வெளியானது. மீராவின் கணவர் ராணாவாக சித்தூர் வி நாகையாவும், சிறுமி மீராவாக சதாசிவத்தின் மூத்ததாரத் மகள் ராதாவும், அவளின் கனவு கண்ணனாக பேபி கமலாவும் நடித்த அப்படத்தில் Serukalathur Sama, T S Balaiah, Sarangapani, Durairaj, K R Chellam போன்ற முன்னணி நடிகர்களுடன் ராணாவின் வயோதிப அமைச்சராக MGRும் நடித்தார். MGR வயோதிபராக பல படங்களில் மாறுவேடம் போட்டாலும் வெண் தாடி மீசையுடன் முற்ற முழுதாக வயோதிபராகவே தோன்றியது இந்த ஒரே ஒரு படத்தில் தான். இயக்குனர் சந்தான பாரதியின் தந்தையாரான நடிகர் MR சந்தானத்தின் திரையுலக பிரவேசமும் மீரா மூலம்தான். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் சிக்கி கலைவாணர் சிறை சென்ற காரணத்தால் NSK மதுரம் ஜோடியின் நகைச்சுவை இதில் இடம்பெறவில்லை. சாரங்கபாணி, KR செல்லத்துடன் துரைராஜும் சேர்ந்து அக்குறையை நிறைவு செய்தார்கள். மீரா மகத்தான வெற்றி பெற்று அதன் பாடல்களுக்காகவே கொண்டாடப்பட்டது. கமால்தாஸ் குப்தாவால் இசையமைக்கப்பட்ட ஒரு தனி பாடலின் மெட்டில் அமைந்த காற்றினிலே வரும் கீதம் பாடலும் மற்றும் பிருந்தாவனத்தில் கண்ணன் வளர்ந்த எங்கும் நிறைந்தாயோ எனும் மூன்று பாடல்களும் சிந்து பைரவியிலும் கிரிதர கோபாலா மோகனத்திலுமாக தவழ்ந்து MS குரலில் SV வெங்கட்ராமனின் இசையில் இன்னிசை மழையாகப் பொழிந்து மீராவை உன்னதமான இசை காவியமாக இலங்க வைத்தன. திரைப்படத்தின் மகத்தான வெற்றியை தொடர்ந்து சில காட்சிகளை மீளப்பதிவு செய்து இணைக்கப்பட்ட மீராவின் ஹிந்தி மொழிமாற்ற திரைப்படம் மிகுந்த கோலாகலமாக சுதந்திர இந்தியாவின் முதற் பிரதமரான ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜேந்திர பிரசாத், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு போன்ற தேச தலைவர்கள் முன்னிலையில் நவம்பர் 47 திரையிடப்பட்டது. சர்வதேச திரைப்பட விழாக்கள் பலவற்றிலும் திரையிடப்பட்ட பெருமைக்குரிய மீரா இந்தியாவின் சிறந்த 100 படங்களுள் ஒன்றாக நியூஸ் 18 ஊடகத்தால் தெரியப்பட்டமை அதன் சிறப்பிற்கு சான்றாகும். பாரதத்தின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதையும் சுவீகரித்த இரு தமிழ் கலைஞர்களான MS சுப்புலட்சுமியும் MG ராமச்சந்திரனும் பங்கேற்று நடித்த ஒரே படம் எனும் சிறப்பும் மீராவிற்கு சேர்கின்றது. 1936 மீராபாயின் கதை தமிழில் நாராயணன் நெறியாள்கையில் மீராபாய் எனும் பேரில் முதன் முதலாக வெளியானது. MS ராஜேஸ்வரியின் தாயாரான TV Rajasundaribai மீராவாக நடித்தார். அதே கதை மீண்டும் YV Rao, ஆமாம், நம்ம லக்ஷ்மியின் ரியல் ஃபாதர் தான், பக்த மீரா எனும் தலைப்பில் 1938 தயாரித்து இயக்கி வெளியிட்டார். படத்தின் நாயகனும் அவரேதான். நாயகி CD Vasundhara Devi. Vyjayanthi மாலாவின் மம்மி அல்ல, இது டம்மி, டூப்ளிகேட் வசுந்தரா தேவி. ஆனால் இவர் சீனியர். மங்கம்மா சபதம் வசுந்தரா தேவி 1941 தானே என்றியானவர். துர்கா கோட்டையின் நடிப்பில் ராஜ்ராணி மீரா அல்லது மீராபாய் எனும் திரைப்படம் 1933 இந்தியில் வெளியானது. பின்னர் 1947 தமிழ் டப்பிங் வெளியான அதே ஆண்டில் நிருபராயின் நடிப்பில் மீண்டும் ஹிந்தியில் வெளியாகியுள்ளது மீராபாய் என்னும் தலைப்பு. இந்துநேசன் பத்திரிகை ஆசிரியர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் குற்றவாளியாக எண்பிக்கப்பட்டு ஏழிசை வல்லவர் MK Thyagaraja Bhagavathar 1944 டிசம்பரில் சிறை புக நேரிட்டது. 30 மாத கால சிறை வாழ்வு அவரது உல்லாச வாழ்வை தலைகீழாக புரட்டி போட்டது. அவர் சிறை புக நேரிட்டதால் அவருக்கு மாற்றீடாக அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்ட படங்களில் ஹொன்னப்பா பாகவதரும் GN பாலசுப்ரமணியமும் உள்ளீர்க்கப்பட்டார்கள். அவ்வாறாக ஹொன்னப்ப பாகவதர் நாயகனாக வாய்ப்பு பெற்ற படம்தான் ஜூபிட்டரின் ஸ்ரீ முருகன். சூரபத்மனை வதைத்து முருகன் வெற்றி கொண்ட வரலாற்றை பகைப்புலனாக கொண்ட கதைதான் ஸ்ரீமுருகன். முருகனின் கதையில் தந்தை சிவபெருமானுக்கு பங்கில்லாமலா? காசிப்பெண்ணில் சிவனாக நடித்த MGRஐ மீண்டும் சிவனாக பாத்திரமேற்க ஸ்ரீமுருகன் அழைத்தார். பின்னாளில் 51 பாதாள பைரவியில் நாயகியான தெலுங்கு நடிகை கே மாலதி தான் பார்வதி. மாலதியுடன் MGR ஸ்ரீமுருகனில் ஆடிய சிவதாண்டவம் தான் படத்தின் ஹைலைட். நாயகியாக நடித்த திருச்சூர் பிரேமாவதியோ சூரபத்மனாக வந்த டாக்டர் OR பாலுவோ அறிமுகமில்லாத புதுமுகங்கள். பாகவதர் நடிக்க ஆரம்பித்த போது நாயகி TR ராஜகுமாரி, இயக்குனர் ராஜா சந்திரசேகர். பின்னர் இருவருமே விலகிக் கொண்டுவிட MGR மாலதியின் நடனம் முன்னிலைப்படுத்தப்பட்டது. நாடக மேடை நடிகராக பெண் வேடமும் புனைந்த MGR வாட்சண்டையைப் போலவே நடனத்தையும் லாவகமாகவே கற்றுத் தேறியிருந்தார். அவரது வசீகரமான முகத்தோற்றமும் அவருக்கு பிளஸ் பாயிண்டாக அமைய ஸ்ரீமுருகன் படத்தில் அவரது ருத்ர தாண்டவமும் சிவபார்வதி நடனமும் பேசு பொருட்கள் ஆயின. MS இலிருந்து PA Periyanayaki, NC Vasantha Kokilam என பாடி பரவசமூட்டிய நடிகையருடன் UR ஜீவரத்னமும் ராஜராஜேஸ்வரிக்கு பின் ஸ்ரீமுருகனிலும் நாரதராக வேடம் புனைந்து இனிய கானங்களால் சிந்தை கவர்ந்தார். பாபநாசம் சிவனின் பாடல்களுக்கு எஸ்.எம். சுப்பையா நாயுடுவும் எஸ்.வி. வெங்கட்ராமனும் இசையமைத்திருந்தனர். ஸ்ரீமுருகன் MGRஇன் நடிப்பில் வெளியான 14வது படம். கொழும்பில் பிறந்து அங்கு சென்ட் பெனடிக்ட் கல்லூரியில் கல்வி கற்று பின் பட்டதாரி ஆசிரியராக சில காலம் அங்கு கடமையாற்றிய பின் தாயகம் மீண்ட அருள் சூசை அந்தோணி சாமி எனும் ஏ.எஸ்.ஏ. சாமி திரைக்கதை வசனம் எழுதி ஜூபிட்டர் எம். சோமசுந்தரமும் நடிகை பானுமதியின் தங்கையின் கணவரான வி.எஸ். நாராயணனுமாக இயக்கிய ஸ்ரீமுருகன் you are ஜீவரத்னத்தின் பாடல்களுக்காகவும் MGRஇன் சிவ தாண்டவத்திற்காகவும் மட்டும் நினைவு கூறப்படுகின்றது. தன்னிலும் 2 வயது மூத்தவரான கதைவசனகர்த்தா ஏ.எஸ்.ஏ. சாமியுடன் MGRக்கு ஏற்பட்ட நட்பு அவரின் திரையுலக வாழ்வில் மகத்தான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த வழிகோலியது. MGR முதன் முதலாக கதாநாயகனாக தன்னை எண்பித்த ராஜகுமாரி திரைப்படத்தின் கதைவசன கர்த்தாவும் நெறியாளரும் ஏ.எஸ்.ஏ. சாமிதான். ஸ்ரீமுருகன் மூலம் ஜூபிட்டர் அதிபரான சோமசுந்தரத்துடன் ஏ.எஸ்.ஏ. சாமிக்கு ஏற்பட்ட நெருக்கம் அவர்களின் அடுத்த படத்தின் கதைவசனத்தை எழுதுவதுடன் அதனை இயக்கும் பொறுப்பையும் ஏ.எஸ்.ஏ. சாமியிடம் ஒப்படைக்கலாம் எனும் நம்பிக்கையை சோமுவுக்கு ஏற்படுத்தி இருந்தது. அந்நாளில் உச்ச நட்சத்திரங்களாக விளங்கிய பி.யு. சின்னப்பாவையும் டி.ஆர். ராஜகுமாரியையும் படத்தின் நாயக நாயகராக்க ஜூபிட்டர் சோமுவின் பாகஸ்தரான எஸ்.கே. முகைதீன் பெரிதும் விரும்பினார். ஆனால் ஏ.எஸ்.ஏ. சாமியோ MGRஐயும் ஸ்ரீமுருகனில் அவரோடு ஆடிய கே. மாலதியையும் நாயக நாயகராக்குவதில் உறுதியாக இருந்தார். இறுதியில் ஏ.எஸ்.ஏ. சாமியின் தெரிவு அறுதியானது. பக்தி பரவசமூட்டும் புராண இதிகாச கதைகளைப் போலவே மந்திரதந்திர காட்சிகள் நிறைந்த மாயாஜால திரைப்படங்களுக்கு எப்போதுமே வரவேற்பு இருந்துதான் வந்துள்ளது. அலிபாபாவும் 40 திருடர்களும் குலேபகாவலி போன்ற அத்தகைய 1001 இரவு கதைகளில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு கதைதான் ஏ.எஸ்.ஏ. சாமியின் இந்த ராஜகுமாரி. MGRஐ கதாநாயகனாக்கி அவரது 15வது திரைப்படம். சாமானியனான ஒரு இளைஞன் மீது காதல் கொள்ளும் இளவரசி. அரசனான அவள் தந்தையோ ஒரு அரைவுக்காடு. கேட்பார் பேச்சை கேட்கும் அரசனின் பலவீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இளவரசியை அடைய நினைக்கும் ஒரு மந்திரி. பெண் வேட்டையாட அந்நாட்டில் டேரா போட்டிருக்கும் ஒரு மந்திரவாதி. இளவரசியை வசியம் பண்ண மார்க்கம் தேடி மந்திரவாதியை அணுகும் மந்திரி. மயிலாசனத்தில் வைத்து இளவரசியை கடத்தி சென்று விடும் மந்திரவாதி. இளவரசியை தேடி கடலில் பயணப்படும் காதலன். படகு மூழ்கி கரை ஒதுங்கிய தீவில் விஷராணியால் சிறைப்படுத்தப்பட்டு பின் தப்பிச் சென்று மந்திரவாதியின் தீவை அடைவதும், மந்திரவாதியுடன் போரிட்டு அவனது மந்திர தந்திரங்களை முறியடித்து இளவரசியை மீட்டு மந்திர கம்பளத்தில் பறந்து வந்து சொந்த நாட்டை அடைவதும் என நீளும் கதை. மந்திரக்கோல், அற்புத விளக்கு, பறக்கும் தட்டு, பறக்கும் கம்பளம் என சிறுவர்களுக்கு பிடித்தமான அம்புலி மாமா கதை சமாச்சாரங்களுடன் காதில் பூச்சுற்றும் கதைதான். ஆனாலும் முதன் முதலாக திரையுலக கதைவசன கர்த்தா என்பதுடன் இயக்குநராகவும் கால் வைத்த எஸ் ஏ சாமியை ராஜகுமாரி ஏமாற்றவில்லை. வசூலிலும் வெற்றி பெற்ற ஒரு படத்தை கொடுத்ததுடன் MGR என்ற ஒரு நடிகரை நாயகனாக வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பெருமையையும் ஈட்டிக் கொண்டு விட்டார் சாமி. MGR நடித்து 16வதாக வெளியான படம்தான் பைத்தியக்காரன். நடிகர் எஸ் வி சகஸ்ரநாமம் திரைக்கதை வசனம் எழுதி கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் 1947 செப்டம்பரில் பைத்தியக்காரன் திரைக்கு வந்தது. நாடகத்தந்தை பம்மல் கே சம்பந்த முதலியாரால் கலைவாணர் என சிறப்பு பட்டம் பெற்ற என் எஸ் கிருஷ்ணன் 40களில் NSK நாடக மன்றத்தை அமைத்தார். அதில் S V Sahasranamam, K R Ramasamy, S S Rajendran, T V Narayanasamy, M R Swaminathan, T S Durairaj, Kaka Radhakrishnan, C S Pandian, T A Jayalakshmi, S J Kantha, M N Rajam போன்ற பல நடிகர்கள் இணைந்திருந்தனர். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் NSK சிறை புக நேரிட்டதும் மன்றத்திலும் பிளவேற்பட்டது. NSK நாடக மன்றத்தை நடத்தும் பொறுப்பை மதுரம் சகஸ்ரநாமத்திடம் ஒப்படைத்தார். கலைவாணர் நாடக மன்றம் என நடிப்பிசை புலவர் தனியாக நாடக மன்றம் ஒன்றை உருவாக்கி கொண்டார். NSK நாடக மன்றம் மூலம் எஸ் வி சகஸ்ரநாமம் முதலில் மேடையேற்றிய நாடகம் பைத்தியக்காரன். 1937 வட இந்திய முன்னணி இயக்குனர் சாந்தாராம் துனியானா மனே என்றொரு திரைப்படம் எடுத்தார். சாந்தா ஆப்தே நடித்த அப்படம் மராத்தியிலும் ஹிந்தியிலும் சமகாலத்தில் வெளியாகி மகத்தான வெற்றி கண்டது. அதன் மூலக்கதையானது நாராயண் ஹரி ஆப்தே எனும் பிரபல மராத்திய நாவலாசிரியரின் ஒரு நாவலை தழுவியது. அந்த கதையைத்தான் தமிழுக்கேற்றவாறு மாற்றி அமைத்து சகஸ்ரநாமம் நாடகமாக்கி இருந்தார். பணக்கார முதலியார் ஒருவர், அவர் மகன் சேகர், மகள் நளினா. நளினாவுக்கு திருமணமான ஒரு சில நாட்களிலேயே அவள் கணவன் இறந்து போய் விடுகின்றான். தங்கை நளினியை தனது நண்பன் சோமுவுக்கு மறுமணம் செய்து வைக்க மூர்த்தி விரும்புகின்றான். ஆனால் முதலியாரோ மூர்க்கமாக அதை எதிர்க்கின்றார். கலப்பு மணம் செய்த ஒரு தாயின் மகள் மதுரம். நாகரிக நங்கையாக சுதந்திர பெண்ணாக வளர்ந்த மதுரத்திற்கு ஒரு காதலன். திருடன் என வீண் பழி சுமந்து அவன் சிறை புக நேரிடுகின்றது. அவ்விடைக்காலத்தில் ஒரு திருமண தரகன் மூலம் மதுரம் முதலியாருக்கு இரண்டாம் தாரம் ஆகின்றார். சேகரின் நண்பன் சோமு அபலையான நளினியை அனுபவித்துவிட்டு பின் கைவிட்டு விடுகின்றான். நளினி தற்கொலை செய்து கொண்டு விடுகின்றாள். அண்ணன் சேகரோ பைத்தியக்காரன் ஆகி விடுகின்றான். இதுதான் படத்தின் கதை. வயோதிபர் இளம் பெண்ணை மணப்பது, விதவா விவாகம் போன்ற கனதியான பிரச்சனைகளை பேசும் கதைதான். ஆனால் திரைக்கதையிலோ வசனத்திலோ அவை ஆழமாக பிரதிபலிக்கப்படவில்லை. தந்தை மகனுக்கிடையிலான முரண்நிலை, வயோதிப கணவனுக்கும் புது மனைவிக்கும் இடையிலான கருத்து மோதல் என காட்சிகள் வந்து போனாலும் அவை மேலோட்டமாக கடந்து போய்விடுகின்றன. வயோதிப கணவரை மணந்தவராக வரும் மதுரத்தின் முகபாவத்தில் அதன் தாக்கத்தை காண முடியவில்லை. போதாக்குறைக்கு மதுரம் வேலைக்காரியாக இரட்டை வேடம் வேறு ஏற்கின்றார். எஜமானியும் வேலைக்காரியும் ஒரே ஜாடையில் இருப்பதற்கான முகாந்திரம் எதுவும் கதையில் காணப்படவில்லை.
படப்பிடிப்பு ஆரம்பமான பின் இடைநடுவில் விடுதலையாகி வந்துவிட்ட NSKயை படத்தில் நுழைப்பதற்காக மதுரத்தை இரட்டை வேடம் போட வைத்து திரைக்கதையில் குளறுபடி செய்திருக்கின்றார்கள். MGRஐ விட மதுரம் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர்களுக்கிடையிலான ஜோடி பொருத்தம் எடுபடுவதாக இல்லை. ஆனாலும் கலைவாணரை மணந்த பின் பி.ஏ. மதுரம் ஜோடி சேர்ந்து நடித்த ஒரே நடிகர் எனும் பெருமை MGRக்கு மட்டும் சேர்க்கின்றது. இந்த படத்திற்கு இசையமைத்தவர்கள் CR சுப்புராமனும் MS ஞானமணியும். அவர்கள் செய்த புதுமை என்னவென்றால், சொந்த குரலில் பாடி வந்த மதுரத்திற்கு பி.ஏ. பெரியநாயகியை பின்னணி பாட வைத்திருப்பதுதான். கூடவே MGRக்காக முதலும் கடைசியுமாக கண்டசாலாவை பின்னணி பாட வைத்து அந்த சாதனையையும் செய்திருக்கின்றார்கள். உடுமலை நாராயண கவியும் KP Kamakshi சுந்தரமும் பாடல்களை புனைந்துள்ளார்கள். உடுமலையார் புனைந்து கலைவாணர் பாடும் ஜெயிலுக்கு போய் வந்த பாடல் நாசுக்காக NSKயின் சிறைவாசத்தை நியாயப்படுத்துகின்றது. கவிமணியின் பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா SM Dandapani தேசிகரால் மெட்டமைக்கப்பட்டு மேடைகளில் பாடப்பட்ட பாடல் இத்திரைப்படத்திலும் எடுத்தாளப்பட்டு பி.ஏ. பெரியநாயக்கியின் குரலில் ஒலிக்கின்றது. அவரின் பராமகள்களான சாயியும் சுப்புலட்சுமியும் முதன் முறையாக அப்பாடல் காட்சியில் அபிநயித்து நடனம் ஆடுகின்றார்கள். ஒரு சிறிய வேடத்தில் தோன்றும் லட்சிய நடிகர் முதன் முதலாக தோன்றிய படம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். 1940இல் பிறந்து சகஸ்ரநாமத்தின் நாடகமன்ற நடிகையாக சிறு வயதிலேயே நுழைந்த MN ராஜமும் 7 வயது சிறுமியாக மதுரத்தின் தங்கையாக ஒரு காட்சியில் தலை காட்டுகின்றார். கதாநாயகி நளினாவாக தோன்றும் SJ காந்தாவும் சகஸ்ரநாமத்தின் NSK நாடகம் என்ற நடிகை தான். பின்னாளில் பாடகியாக இல்லற ஜோதி உட்பட சில படங்களில் அவர் பாடி கேட்டிருக்கின்றோம். அவர் நடித்து வெளியான ஒரே படம் இந்த பைத்தியக்காரன் தான். நல்லது நேயர்களே, MGRஇன் திரைப்பட வரலாறு தொடரும். மீண்டும் ஒரே திரைப்பார்வை மூலம் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது என்று உங்கள் அன்பின் GP Vetha.